ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் ஆசீர்வதிப்பார். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை 1 சாமுவேல் 30வது அதிகாரம் 8வது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய் என்றார். தாவீதுக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம், ஒரு வார்த்தை. அந்த தண்டை பின்தொடர வேண்டுமா என்று தாவீது ஏபோத்தை குறித்து கேட்கும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், அதை பின்தொடர்ந்து போங்க, நீங்க சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவீர்கள் என்று தாவீதுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 19வது வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், அவர்கள் கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றிலும் சிறியதிலும் பெரியதிலும் குமாரரிலும் குமாரத்திகளிலும் ஒன்றும் குறைவுபடாமல் எல்லாவற்றையும் தாவீது திருப்பிக் கொண்டார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சத்துரு கொள்ளையாடி கொண்டு போன எல்லாவற்றையும் தாவீது ஒன்றும் குறைவுபடாமல், அதாவது ஒன்று கூட சத்துருக்கிட்ட போகாதபடி சகலவற்றையும் பரிபூர்ணமாய் தாவீதுக்கு மீண்டும் வரும்படி செய்த தேவன் ஒருவர். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் சகலவற்றையும் ஆதி மேன்மையை, ஆதி கிருபையை, இதற்கு முன்பதாக இருந்ததான அந்த உயர்வின் அடையாளத்தை நீங்கள் மீண்டும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் சத்துருக்கள் எதையெல்லாம் உங்களிடத்திலிருந்து பறித்து கொண்டு போனார்களோ, உங்களுக்குரியது, உங்களுக்கு வரவேண்டியது, உங்களுக்கு சொந்தமானது, உங்களுக்கே உரிய ஏதோ ஒரு பங்கு, ஏதோ ஒரு சத்துருவினிடத்தில், ஸ்தோத்திரம், அயலகத்தானிடத்தில், வேறு யாரிடத்திலாவது, ஸ்தோத்திரம், அது நிர்பந்தமாய் அது வசமாக சிக்கி கொண்டு இருக்குமானால் கர்த்தர் இந்த நேரத்தில் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்ளுவாய். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. புலம்பலின் புஸ்தகம் 5வது அதிகாரம் 21வது வசனம் சொல்லுகிறது, எங்களை உம்மிடத்தில் திருப்பிக் கொள்ளும், அப்பொழுது நாங்கள் திரும்புவோம், பூர்வ காலத்தில் இருந்தது போல எங்கள் நாட்களை புதியவைகளாக நீர் மாற்றும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பூர்வ காலத்தில் இருந்ததை போல, இதற்கு முன்பதாக இருந்ததை போல, இதற்கு முந்தின ஆண்டுகளில் இருந்ததை போல, ஸ்தோத்திரம், எவையெல்லாம் சிதைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கிறதோ அவைகளை மீண்டும் ஆரம்பத்தில் இருந்த அதே நிலைக்கு என் கர்த்தர் அந்த மேன்மையில கொண்டு வந்து நிறுத்த கர்த்தர் உண்மையுள்ளவர். பூர்வத்தில் இருந்ததை போல மீண்டும் நாட்களை புதுப்பித்து, மீண்டும் வாழ்க்கையை புதுப்பித்து, மீண்டும் உங்கள் ஆசீர்வாதங்களை புதுப்பித்து, நீங்கள் சகலவற்றையும் திருப்பிக் கொள்ளும்படி கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தாவீது தேவனை மட்டும்தான் நம்பியிருந்தான், வேற யாரையும் நம்பல. ஏன்னா எல்லாரும் சத்துருக்கள் என்பது அவனுக்கு தெரியும். நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்பக்கூடாது அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. அவன் கர்த்தரை நம்பியிருந்தான். கர்த்தர் அவன் சகலவற்றையும் திருப்பிக் கொள்ள உதவி செய்ததை போல உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து போனீர்களோ, எதெல்லாம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து சத்துருக்களால் பறிக்கப்பட்டதோ, அவைகளை எல்லாம் இந்த நாட்களில் நீங்கள் திரும்ப பெற்றுக்கொள்வீர்கள். நம்பினால், கர்த்தரை விசுவாசித்தால் என்னோடு சேர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் கிருபை தருவார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, இந்த வார்த்தையின்படியே இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் சகலவற்றையும் நம்முடைய பிள்ளைகள் திருப்பிக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய ஆசீர்வாதங்கள், நன்மைகள், உம்முடைய பிள்ளைகளுக்கு வரவேண்டிய மேன்மைகள், உம்முடைய பிள்ளைகளுக்கே உரிய ஆண்டவரே பங்குகள், சொத்துக்கள் சகலவற்றையும் உம்முடைய பிள்ளைகள் மீண்டும் பெற்று ஆண்டவரே அனுபவிக்கத்தக்கதான கிருபையை கர்த்தர் நீர் கொடுக்கும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள்ள தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களே செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.